ஒரு ஜாதகம் பார்க்குறோம்னா அந்த ஜாதகனுடைய குணம் என்னன்னு பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இந்த திருமண பொருத்தத்துக்கு நான் லக்னத்தை மட்டும்தான் பார்க்கணும். இப்போ இந்த கடகம்னு வர்றப்ப அதிபதி வந்து சந்திரன் வர்றார். முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது அது வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரா தேய்பிறை சந்திரனாக இருக்கிறாரான்னு பார்க்கணும்.
இப்போ வந்து தனிச்ச கேது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி ஏதாவது இருக்கு.
அதான் கேது மட்டுமே, ராகு அல்லது கேது இருந்துட்டாவே நல்ல ஒரு வேற எத்தனை கிரகம் சேர்ந்து இருந்தாலும் சரி, அங்கே வந்து சுக்கிரன் இருக்காரு, சனி இருக்கிறாரு, அது யாரையுமே நம்ம கண்ணு கவனிக்க தேவை.
இப்போ ஆறாம் வீடு.
ஆறாம் வீடு கன்னி. இந்த கன்னி ராசின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியும் ஆன்மீக ரீதியும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் திரு அருள்வேல் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
நம்ம தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம் சார். இன்னைக்கு இந்த பதிவுல ஒரு ஒரு ராசிக்குமே அதோட லக்னத்துக்கு ஒரு ஒரு வீட்டிலையுமே வந்து என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் சார். முதல்ல வந்து மேஷ ராசி. ஸோ இந்த ராசி லக்னத்துக்கு ஒரு ஒரு வீட்டிலையும் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்கலாம், இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் சார்?
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து மேஷ ராசி மேஷ லக்னம்னு சொன்னீங்க. மேஷ ராசியை வச்சு பலன் சொல்கிறது தப்பு. இப்போ நம்ம ராசினா நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா, சந்திரன் இருக்கக்கூடிய ராசியை தான் நம்ம வந்து ராசின்னு வச்சு நம்ம பலன் சொல்கிறோம். அப்படி பலன் பார்க்கவே கூடாது. ஏன்னா இந்த சந்திரன் வந்து ஒரு ராசியில் வந்து 2.25லேருந்து 2.5 நாளைக்கு இருப்பார். அப்போ உலகத்தில் பிறந்த எல்லாத்துக்குமே ஒரே பலன் தான் சொல்கிற மாதிரி ஆகி போயிடும். அதனால் சந்திரன் இருக்கக்கூடிய ராசியை வச்சு பலன் பார்க்கறது, பேப்பரில் ராசி பலன் பார்க்கறது, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்போ எதை வச்சு பார்க்கணும் இன்னும் பார்த்தீங்கன்னா லக்னத்தை வச்சு பார்க்கறது தான் கரெக்டாக வரும். ஏன்னா இந்த லக்னம்ன்றது பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை உங்கள் லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் லக்னத்தை வச்சு தான் பார்க்கணும். இதை விட இன்னும் ஒரு மைனூட்டாக பலன் சொல்கிறதெல்லாம் இருக்குது. அந்த லக்னத்துக்கு டிகிரி, ரெண்டாம் வீட்டுக்குன்னு ஒரு டிகிரி, மூணாம் வீட்டுக்குன்னு டிகிரி, அதை வச்சு பார்க்குறது தான் தொழில்முறை ஜோசியர்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும்.
ஒரு சிலர்லாம் வந்து லக்னமே வளருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்கல்லங்க சார், இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
லக்னம் வளர்றதுன்றது உடன்பாடு இல்லாதது. அது வந்து மேல்நாட்டு முறையில் ப்ராக்ரெசிவ் சார்ட்டுன்னு நீங்கள் அந்த தமிழில் கொடுத்துருக்கீங்க. அதாவது ஒரு வருடத்திற்கு ஒரு பாகை அதிகமாகும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வரலை. எவ்வளவோ ஜாதகம்லாம் போட்டு பார்த்து உலகத்தில் இருக்கிற எல்லா முறையிலையும் ஜாதகம் போட்டு பார்த்தாச்சு. அதெல்லாம் தேவையில்லை. அதை விட
ஏன்னா இப்போ ஒரு ஒரு லக்னத்துக்குமே குறிப்பிட்ட பாவங்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா.
ஆமாம்,
இப்போ ஒரு குழந்தை பருவத்துல ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும், வளர்ந்த பருவத்துல இன்னொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும்ல. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கேரக்டர், அதாவது நீங்கள் குணம் தானே சொல்கிறீங்க, அது பிறவி குணம்னு எடுத்துக்கலாம் இல்லையா? இந்த பிறவி குணம்ன்றது யாருக்கும் எந்த காலத்துலையும் மாறாது, சரிங்களா? எது மாறும்னா நடை, உடை, பாவனை தான் மாறும் இல்லைங்களா? அதனால் பிற அந்த குணம்ன்றது அந்த நான் சொல்கிறது ஒருத்தரோட அந்த குணம்தான் ஒருத்தரோட வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும், சரிங்களா? அது வந்து எப்பயுமே மாறப்போகிறது கிடையாது. இந்த நடை உடை பாவனைன்றது இப்போ நம்ம இன்றைக்கி வந்து ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணுறோம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு மாதிரி ஒரு ட்ரெஸ் பண்ணுவோம். அதே மாதிரி பழகிறது, இப்போ ஆளு கூட பழகிறது, இது வேணால் கொஞ்சம் நடை உடை பாவனைன்னு அது வேணால் கொஞ்சம் மாறுமே தவிர உங்களுக்கு வந்து அந்த குணம்ன்றது எப்பயுமே மாறாது. அதனால தான் பிறவி குணம்னு சொல்லுவேன். அந்த சொல்கிறப்பவே அது எந்த காலத்துலையும் மாற்ற முடியாது. அடுத்து என்னம்மா கேட்டிங்களேம்மா?
அதுதான் இப்போ ஒரு ஒரு பருவத்திலையும் ஒரு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்றாங்கல்ல மனிதர்கள். இப்போ குழந்தையிலிருந்தே வந்து ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். இப்போ யாருமே வந்து பிறந்த உடனே தப்பான மனுஷங்களை யாருமே இருக்க போறது கிடையாது. அவங்க பழக்க வழக்கம், அவங்க கூடிய இருக்கக்கூடிய நண்பர்கள்.
அந்த பழக்க வழக்கம் தான் மாறும். அந்த பழக்க வழக்கம் தான் மாறும், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு குழந்தை இருக்குது, எல்லாம் அது ஒரு பிஸ்கட் தர்றான், அங்கே இருக்கிற எல்லா குழந்தைக்கும் பிச்சு பிச்சு தந்து சாப்பிடுதுன்னு வைங்களேன். அவன் பெரிய ஆறப்ப அவனு இருக்கிற பூரா பிரித்து பிரித்து தர போகிறேன். அதான் என்ன சொல்லலாம், ஒருத்தன் இப்போ குழந்தை இருக்குது, யாருக்கும் தராமல் அது மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இல்லாட்டினா இன்னொரு குழந்தை இருக்குது, இன்னொருத்தன் இருக்கிற பிடுங்கி சாப்பிடுது. அதுதான் அப்படி மாறிக்கிட்டு அது அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறுமே தவிர மற்ற பழக்க வழக்கம்ன்றது வேறு.
இப்போ அது லக்னத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிறீங்களா?
கண்டிப்பாக முழுக்க முழுக்க லக்னத்தை வச்சு மட்டுமே தான் குணத்தை சொல்ல முடியும். ஒரு ஜாதகம் பார்க்குறோம்னா அந்த ஜாதகனுடைய குணம் என்னன்னு பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இந்த திருமண பொருத்தத்துக்கு நான் லக்னத்தை மட்டும்தான் பார்க்க சொல்லுவேன். ஏன்னா அவனுக்கு குணம் மட்டும் அவனுக்கு நல்லா இருக்குன்னு வைங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிடும். அது குணமே கெட்டு போச்சுன்றப்ப அது என்ன பாடுபட்டாலும் முடியாது. எடுத்தோடனே நல்லா இருந்துச்சுன்னா இந்த பொண்ணை விட்டாதான் முடிச்சிடும்னு சொல்லுவோம். மற்றபடி சார் அருமையான இடம் சார், நான் இந்த பொண்ணு எப்படா கொடுப்பாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா நம்மளை சரி பண்ணுவாங்க. பொண்ணு வந்துருச்சு, இவ்வளோ சொத்து சுகம் இருக்குது, ஒரே பில்லை, இது பூரா என்னென்னா நல்லா இந்த பொறுத்து இருக்குன்னு சொல்லப்பான்னு சைக்காலஜிக்கல் நம்மளை மோட்டிவேட் பண்ணுவாங்க. அந்த வியாபாரத்துக்கு நாங்கள் தயார் இல்லைன்னு நல்லா இருக்கும் பட்சத்தில் இதை விட்டுறாத முடிச்சிடுன்னு சொல்லிடுவோம். இப்போ நல்லா இல்லைன்னு வைங்க, வேணாமையா உன் பையன் நல்லா இருக்கட்டும்னா வேறு பக்கம் பார்த்துக்கலாம்னு சொல்லிடுறோம்.
இப்போ வந்து நீங்க ராசி பலன்லாம் வந்து பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
லக்னத்தோட பலன் தானே பார்க்கணும்னு சொல்றீங்க. இப்போ லக்னத்தோட குணாதிசயங்கள் அப்படி சொன்னாலுமே கூட நிறைய பேருக்கு அது முரண்பாடாவே இருக்குல்ல, இது எப்படி நடக்குது சார் இது?
இப்போ நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் பலன் பாருங்கள், இதில் மாறவே மாறாது. எப்படி மாறும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு வார்த்தை சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த டிகிரி கணக்கு இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. மேஷ லக்னம், மேஷ லக்னம்ன்றது 2 மணி நேரத்துக்கு ஒன்றா தான் இருக்கும். அந்த 2 மணி நேரம் முடிஞ்சு இப்போ சித்திரை மாதம் 1ஆம் தேதின்னு வச்சுக்கோங்களேன், காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் மேஷ லக்னம் இருக்கும். அடுத்து 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ரிஷப லக்னம். இதே மாதிரி அடுத்து 10 to 12 மிதுனம் அப்படியே ஒரு சுற்றி சுற்றி வரும். அந்த 2 மணி நேரத்தில் பிறக்கிற எல்லாத்துக்கும் கிரகங்கள் ஒரே மாதிரி தான் உட்காந்துருக்கும். ஆனால் நடைமுறையில் பாருங்கள், 2 நிமிஷம் வித்தியாசம் 3 நிமிஷம் வித்தியாசத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கே பலாபலன் மாறிக்கிட்டு இருக்கு, குணம்லாம் மாறிக்கிட்டு இருக்குல்ல. அப்போ இப்போ நம்ம பார்த்துக்கு இருக்கிற சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் இல்லாமல் ஜோதிடத்தில் இதுக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குது. அதை வந்து யாருக்கு பயன்படும்? இப்போ அதை நம்ம பேசுகிறோம்னா தொழில்முறை ஜோசியர்களுக்கு பயன்படும். இப்போ நம்மள மாதிரி வாசகர்கள் சொல்கிறப்ப அது வந்து ஏதோ பெரிய ஜோதிடம்னா பெரிய மலப்பு, அது நமக்கு தேவையில்லைன்ற மாதிரி நினச்சிருவாங்க. ஆனால் அதை நம்ம சொல்லி தர்றோம். யார் மக்கள் மாணவர்கள் படிக்கணும்னு நினச்சி வரவங்களும் சொல்லி தந்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இப்போ ஒரு ஒரு லக்னத்துக்குமே இப்போ 12 வீடுகள் இருக்கும் இல்லைங்களா ஜாதகத்தில். ஸோ ஒரு ஒரு வீட்டிலையுமே கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்னு இப்போ பார்க்கலாம் சார். இந்த மேஷ லக்னத்துக்கு பார்க்கலாம்.
இப்போ நம்ம சொல்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 60-65% மாறாது. இப்போ காமன் பீப்புளுக்கு அது போதுமானது. அப்படி பார்க்குறப்ப இப்போ மேஷ லக்னம், இந்த லக்னத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் நல்லதை செய்யும், சரிங்களா? இப்போ நான் சொல்லாத வேற ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்களேன், அந்த கிரகம் அந்த வீட்டுக்கு எடுத்துரும் அர்த்தம். இப்போ முதல்ல வந்து அங்கே யார் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ராகு இருக்கலாம். ராகு அல்லது கேது இருக்கலாம். இந்த ராகு கேதுல யாராவது ஒருத்தர் இருந்துட்டாவே மற்ற இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அதை எனக்கு கண்ணில் கவனிக்க கூட தேவையில்லை. இந்த ராகு அல்லது கேது மட்டுமே நல்லதை செஞ்சிருவாங்க.
இது வந்து லக்னத்தில்.
லக்னத்துக்கு மட்டும்தான் இப்போ நான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? மற்ற யாரை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இந்த ராகு கேது இல்லை, வேற யார் இருந்தால் நல்லதை செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இருந்தால் நல்லதை செய்வார், சந்திரன் இருந்தால் நல்லதை செய்வார், குரு இருந்தால் நல்லதை செய்வார், சரிங்களா? மற்ற யார் இருந்தாலும் சிரமத்தை தருவாங்க.
ஓகே, இதோட கூட்டு கிரகங்கள் அப்படி இருந்தா?
அதான் இந்த 3 பேர்த்துல யார் வேணாலும் இருக்கலாம். ராகு கேது இருந்தால் சூப்பரு, அதுக்கு அடுத்தபடியாக சூரியன், சந்திரன், குரு இவங்க இருந்தால் சரி தான். இது இல்லாமல் மற்ற யார் இருந்தாலும் சிரமத்தை தருவாங்க. இருக்கிற அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லது கெட்டது மாறி.
நான் சொல்றது வந்து இந்த கிரகத்தோட இணைவா இன்னொரு கிரகம் இருக்கு அப்படின்னா
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், சூரியன் இருக்கிறாரு, குருவும் இருக்கிறாங்க. அப்போ சூரியனோட குணத்தை எடுத்துக்கோங்க, குருவோட குணத்தையும் எடுத்துக்கங்க. இந்த ரெண்டையும் கலந்து நீங்கள் சொல்லிக்கிற வேண்டியது. சூரியன்னாவே நல்லதை செய்யணும்னு வந்துட்டார் முதல்ல. அப்போ அந்த ஜாதகர் வந்து நிர்வாகத்தில் கெட்டிக்காரராக இருப்பார், சரிங்களா? அதுக்கடுத்து குரு வர்றார். குரு நல்லதை செய்யணும்னு இருக்கிறனால இந்த ஜாதகர் வந்து நல்ல யோசனை சொல்கிறவராக இருப்பார். ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல குரு அம்சத்தில் இருப்பார். யாருக்குமே இவர் வந்து யோசனை சொல்கிறவராக இருப்பார். பார்க்குறப்ப ஒரு 10-20 பேர் இருக்கிற இடத்துல ஒரு பிரகாசமான தனித்துவமாக இவர் தெரிவார் என்ற மாதிரி நம்ம சொல்லி
இது வந்து 2 சுப கிரகங்கள் இருக்கு அப்படிங்கும் போது, இப்போ அசுப கிரகம் இருக்கு அப்படின்னா
ரைட்டு. சுக்கிரன் இருக்கிறார் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னதில் வந்து சுக்கிரன் இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். ஏன்னா நான் என்ன சொன்னேன், ராகு கேது இருக்கலாம், அப்படி இல்லாட்டினா சூரியன் சந்திரன் குரு இந்த 3 பேர்த்தில் இருக்கலாம்னு சொல்கிறேன். இப்போ யார் இருக்கிறா? சுக்கிரன் இருக்கிறார். இந்த சுக்கிரனோட கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகு, சரிங்களா? கவர்ச்சி, அழகுன்றத விட கவர்ச்சி. இந்த ஜாதகர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பார். ஆனால் அதாவது இங்கேருந்து பார்க்குறோம், அடே பால் நல்லா கவர்ச்சியாக இருக்கானே நினைக்கிறான். ஆனால் அவன் பேச ஆரம்பிச்சிட்டான்னு வைங்க, 5 காசு பெறாத விஷயமா இருக்கும். தான் தான் தானுன்னு பேசிக்கிட்டு இருப்பான். அந்த ஈகோ அவனுக்கு வந்துடும். அதனால அவன் ஜெயிக்க முடியாமல் போயிடும். இதே இது சனி இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சனி அங்கே நீச்சமாக இருக்கான்னு நீங்கள் பார்க்க தேவையில்லை. அவன் கெடுதல் செய்கிறாருன்னு மட்டும் முடியல. சனி நல்லதை செய்யணும்னு இருந்தால் நீதிமானாக இருப்பான், சரிங்களா? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இதுதான் நம்ம சனிக்கு உரிய கேரக்டர். இது ஆச்சரியமாக இருக்கும். அது எப்படி சார் இருக்கலே ஒன்றா நம்ம திருட்டு போய் சனி தானேன்றாங்க. கெட்டு போனாதே அவன் திருடேன். அது நல்லதை செய்யணும்னு இருந்துட்டானா அவனுக்கு மிஞ்சின ஒரு நிர்வாகி கிடையாது. அப்படி பார்க்குறப்ப இங்கே வந்து சனி இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம். அப்போ என்ன ஆகி போயிரும்னா அந்த சனி இந்த ஜாதகனை அநியாயத்துக்கு எடுத்து போடும். எப்படி கெடுக்கும்னு பார்த்தீங்கன்னா படிக்கிறவனை படிக்க விடாது. ஏன்னா அவனை வந்து மந்தன் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அவனுக்கு வந்து இப்போ மண்டை மூளையே வேலை செய்யாது, மந்தம் பிடிச்சி போய் இருப்பான். அதுக்கடுத்து எதை செஞ்சாலும் அதில் வந்து தப்பு தப்பாக செய்கிறது, ஷார்ட்கட்டு கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பான். கடைசியில் அதில் சிக்கல்லையும் மாட்டிக்கிடுவான்.
இப்போ இதெல்லாம் வந்து குழந்தைங்க விஷயத்துல வந்து ரொம்பவே கவனிக்கலாம் இல்லைங்களா?
ஈஸியாக கவனிக்கலாம்.
இப்போ அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வேற மாற்றா என்ன பண்ண முடியும் சார்?
வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. தாய் தகப்பன் தான் மாறிக்கிறணும். நம்ம பிள்ளை இப்படித்தான், நம்மளுடைய எதிர்பார்ப்புன்னு இருக்கக்கூடாது. நம்ம இவனோட சக்திக்கு ஏற்ற மாதிரி படிக்க வைக்கணும். இவனுடைய வாழ்க்கை அமைப்பு அந்த அளவில் தான் கொண்டு போய்க்கிறணும். அதை விட்டுட்டு மல்லு கட்டிக்கிட்டு இந்த காலேஜில் இந்த ஸ்கூலில் படிக்க வைக்க போகிறேன், இவனுக்கு டியூஷன் வைக்க போகிறேன், இதுனா மேற்கொண்டு மேற்கொண்டு அவனை வந்து சிரமப்படுத்தி சித்திரவதைப்படுத்துகிறோம்னு அர்த்தம்.
இப்போ படிப்பு வரல அப்படிங்கும் போது அவங்களுக்கு வேற எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல வந்து
ஆரம்பத்திலே கொண்டு போயிடணும். அது எப்படிங்க நான் வந்து என் பிள்ளைய சிபிஎஸ்சியில் தான் படிக்க வைக்கணும், இல்லாட்டினா ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கணும், இல்லாட்டி எங்களுக்கு தகுதிக்கு இதாக இருக்கும்னா நொந்து நூலாக போய்கிட்டே இருக்க வேண்டியது.
அடுத்ததா ரெண்டாவது வீட்டில் என்ன கிரகம் இருக்கலாம் சார்?
இப்போ ரெண்டாம் வீடுன்னு வந்து மேச லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு வந்து ரிஷபத்தில் வரும், சரிங்களா? இந்த ரெண்டாம் வீட்டிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா தனம். தனம்னா பணம்னு சுருக்கமாக எடுத்துக்கலாம். அது வந்து பணத்தை மட்டுமே குறிக்காது, குடும்பம் எல்லா விஷயத்தையுமே குறிக்கும். இங்கே யார் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா சனி இருக்கலாம், சூரியன் புதன் ரெண்டு பேரும் இருக்கணும். புதன் மட்டும் தனியாக இருக்கக்கூடாது, சூரியன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு பேரை தவிர வேற யாருமே இருக்கக்கூடாது. யார் இருந்தாலும் சிரமத்தை தருவாங்க. சூரியன் புதன் ரெண்டு பேரும் இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக சனி இருக்கணும். இருந்தால் அந்த ரெண்டாம் வீடு சிறப்பாக இருக்கும். மற்ற ராகு இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடாது, இருந்தால் கெட்டு போயிடும். இந்த இப்போ ரெண்டாம் வீட்டில் இவங்க இருந்தால், சனியோ சூரியன் புதன் சேர்ந்துருந்தால் அவனுக்கு வந்து இயல்பாகவே பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அவன் எதை பார்த்தாலும் பண கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பேன், பணமும் சேர்த்துக்கிட்டே இருப்பான். எதிர்காலத்தில் இந்த ஒரு பொருளை வாங்குறது சேர்க்கணும். அதேமாதிரி சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப விரும்பப்படுவான், அளவாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க, அளவாக செலவழிப்பாங்க. இதே இது ரெண்டாம் வீடு ரிஷபம் வந்துச்சு, அங்கேயே சுக்கிரன் ஆட்சியாக இருப்பார்னு நம்ம நினைப்போம். இது வந்து ஆம்பளை ஜாதகமாக இருக்குன்னு வைங்களேன், இவன் வந்து கொஞ்சம் அவனுடைய பணத்தை பூராமே ஆடம்பரமாக இருக்கிறதுக்காக செலவழிச்சிருவேன். ஏன்னா சுக்கிரன் ஆடம்பரத்தை குறிக்கும், பகட்டை குறிக்கும். அதேமாதிரி இந்த சுக்கிரன் வந்து நல்லா இருந்தால் அழகை குறிக்கும். இதே இது கெட்டு போச்சுன்னு வைங்க, காமமாக மாறி போயிடும். அப்போ வந்து ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் காமத்துக்கு அடிமையாயிடுவாருங்க. பொம்பளை பிள்ளையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக மேக்கப் பண்ணிக்கிறாங்க, அந்த கவர்ச்சிக்காக அதிகமாக பணம் செலவழிப்பாங்க. அதே மாதிரி பேசுகிறது பூரா அநாகரிகமாக பேசுவாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கலாம்.
இது வந்து ரெண்டாவது வீட்டுக்கு சார்.
ரெண்டாம் வீட்டுக்கு தான் அப்படி சொல்லிக்கிருக்கான். அதேமாதிரி ராகு கேது இருக்கவே கூடாது.
இப்போ வந்து லக்னத்துக்கு ரெண்டாவது வீடுன்னு பேசணும் இல்லைங்களா? இப்போ லக்னத்துக்கு முன்னாடி பின்னாடி ஸோ இப்படி கிரகம் இருந்தா என்ன மாதிரி?
வேணாம், அப்படிலாம் பார்க்கவே தேவையில்லை. அப்படி பார்த்தோம்னா இன்னும் மேற்கொண்டு குழப்பந்தான் அதிகமாக. சுருக்கமாக இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், மேச லக்னம் ஒன்றாவது வீடு, அதில் மட்டும் இப்போ நான் சொன்ன மாதிரி சூரியன் சந்திரன் குரு இருக்காங்களான்னு மட்டும் பாருங்கள், அவங்க நல்லது செய்வாங்க. முன்பின் பார்த்தோன்னா அப்படியே அப்படியே கூட்டிகிட்டு போகும். முன்பின் யார் இருக்கான்னு பார்க்கணும், அப்புறம் வேறு வெளியே இருந்து தூரத்துலேருந்து யாராவது பார்க்குறாங்கன்னெல்லாம் பார்க்கணும். அது வந்து ரொம்ப கொலாப்ஸ் ஆகி போயிடும், தேவையில்லை. மூணாம் வீடுன்னு வந்து மிதுனம் இல்லைங்களா?
அங்கே வந்து ராகு அல்லது கேது இருக்கலாம். மற்ற யார் இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அவங்கள பூரா விட்டுட்டு இந்த ராகு கேது மட்டுமே அந்த வீட்டுக்கு நல்லது. அதற்கு அடுத்தபடியாக யார் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேது இல்லாமல் அங்கே இல்லை வேற யார் இருக்கலாம் ஒன்று பார்த்தீங்கன்னா, சூரியனோட சேராத புதன், தனிச்ச புதன் மட்டும் இருக்கணும், சூரியன் இருக்கக்கூடாது. சுக்கிரன் இருக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக சனி இருக்கலாம். இவங்க இருந்தாங்கன்னா மூணாம் வீடு நல்லா இருக்கும். எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அதிகமாக பேசுறதுக்கு விருப்பப்படுவாங்க. எதுக்குமே இப்போ நம்ம பேசுகிறோம்னா அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் கொடுன்னு கேட்பேன், டாக்குமெண்ட் கொடு. அதே மாதிரி அதிகமாக கொஞ்சம் பிரயாணத்தை விரும்புவாங்க, அதிகமாக வந்து பாட்டு கேட்கணும்னு விரும்புவாங்க. அது கிரகத்தை பொறுத்தது. இது உங்களுக்கு வந்து ராகு கேதுவாக இருக்குன்னு வைங்களேன், அவன் வந்து கொஞ்சம் பக்தி பாட்டாக கேட்கணும்னு நினைப்பான். இதே மாதிரி சுக்கிரனாக இருந்தால் கொஞ்சம் ரொமான்டிக் பாட்டாக கேட்கணும்னு நினைப்பான். இப்போ <clears throat> இதே இது புதனாக இருக்குன்னு வைங்களேன், ரெண்டு கலந்தது, தத்துவமாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் ஜாலியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி பாட்டுகள் கேட்குறது அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும். எல்லாத்துக்குமே டாக்குமெண்டேஷன் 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 விரும்புவேன். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவருடைய சொந்த பந்தங்கள்லாம் அரவணைச்சிருப்பான். அதே நேரத்தில் அவன் பைசாவை பாதுகாத்துக்கிட்டு.
ஓகே சார், இப்போ நாலாம் இடத்துல என்ன கிரகம்?
மேஷ லக்னத்துக்கு நாலாம் வீடு வந்து கடகம். இப்போ இந்த கடகம்னு வர்றப்ப அதிபதி வந்து சந்திரன் வர்றார். முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது அது வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரா தேய்பிறை சந்திரனாக இருக்கிறாரான்னு பார்க்குறோம். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்துங்க. அந்த சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 6 ராசிக்குள்ள சந்திரன் இருந்தார்னா அந்த சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாருன்னு அர்த்தம்.
ஓகே, சூரியனை வந்து முதல் இடமா பார்க்க.
ஆமாம், ஒன்றுன்னு வச்சுக்கிறணும்.
ஓகே.
அடுத்து 2 3 4 5 6ன்னு எண்ணி பார்க்குறப்ப அந்த 6 வீட்டுக்குள்ளே சந்திரன் இருந்தாருன்னா வளர்பிறை சந்திரன். அப்படி இல்லாமல் 8ல இருந்து 12க்குள்ள சூரியன் இருக்கிறதுலேருந்து 8வது ராசியிலேருந்து 12வது ராசிக்குள்ளே உங்களுக்கு வந்து சந்திரன் இருந்தாருன்னா தேய்பிறை சந்திரன். முதல்ல அதை பார்த்துக்கிறோம். இப்போ வந்து தேய்பிறை சந்திரனாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்கே 4ஆம் வீடு கடகம்ன்ற 4ஆம் வீட்டில் ராகு அல்லது கேது இருக்கலாம், இருந்தால் நல்லதை செய்வாங்க. அப்படி இல்லாமல் இந்த சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கிறான்னு வைங்க, அங்கே இருக்கிற ராகு கேது கெடுத்துருவாங்க. அங்கே இருக்கக்கூடிய ராகு கேது வந்து கெடுதல் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இந்த ராகு கேது இல்லாமல் வேறு யார் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் இருக்கலாம், செவ்வாய் இருக்கலாம், குரு இருக்கலாம், மற்ற யாரும் இருக்கக்கூடாது.
இப்போ வந்து தனிச்ச கேது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி ஏதாவது இருக்கு?
அதான் கேது மட்டுமே, ராகு அல்லது கேது இருந்துட்டாவே நல்லது தான். வேற எத்தனை கிரகம் சேது இருந்தாலும் சரி, அங்கே வந்து சுக்கிரன் இருக்காரு, சனி இருக்கிறாரு, அது யாருமே நம்ம கண்ணு கவனிக்க தேவையில்லை. அங்கே ராகு அல்லது கேது இருக்கிறாரா அப்படின்னு பார்த்துட்டாவே போதும். ஏன்னா மற்ற எல்லாத்தையுமே இவங்க வந்து சாப்பிட்ருவாங்க.
இப்போ அஞ்சாம் இடம் சார்.
இப்போ 4ஆம் வீடு இல்லையா? இல்லை 4ஆம் வீடு நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டோம். அது எந்த வகையில் நல்லது செய்யணும்னு கேட்டிங்களா இல்லையா? இப்போ 4ஆம் வீட்டு காரம் என்னென்னா மண், மனை, வாகனம் இல்லைங்களா? மண்ணுனா நிலம், மனைனா வீடு, வாகனம்னா நமக்கு தெரிஞ்சது. அது டூ வீலர்லேருந்து எப்படி பெரிய பெரிய வாகனங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நல்லது செய்யணும் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகனுக்கு இந்த மண்மனை வாகன யோகங்களும் இயல்பாகவே அமைஞ்சிரும், படிப்பும் நல்லா இருக்கும். இதே இது கெட்டு போச்சுன்னு வைங்களேன், மற்ற கிரகங்கள்லேருந்து கெடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவன் பிறப்பில் வேணால் நல்ல ஒரு வீட்டில் பிறந்திருக்கலாம், வசதியான வீட்டில் பிறந்திருந்தாலும் இவனுக்குன்னு அந்த படிப்பில் ஆர்வம் இல்லாமல் போயிடும். சரிங்களா?
இந்த நிலம் வாங்குறேன், வீடு கட்டுறேன், வாகனங்கள் வாங்குறேன்னு சொல்லி அதில் வந்து பைசாவை இழந்து போயிடுவான். நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே இவனை தேடி தேடி வரும், நல்லா வளர்ந்து வந்துடுவான். படிக்கிற படிப்பு வந்து இவனுக்கு வந்து பின்னாடி கை கொடுக்கும். இவங்க அம்மா சொந்தம் வந்து எல்லாமே இவன் மேலே பிரியமாக இருப்பாங்க. இந்த மாதிரி சொல்லணும்.
அடுத்ததான் வந்து அஞ்சாம் இடம் சார்.
ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு வந்து சிம்ம ராசியில் வரும் இல்லைங்களா? அந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். இப்போ இங்கே யார் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன் இருக்கலாம். வளர்பிறை சந்திரன், அதுக்கு அடுத்தபடியாக குரு, இந்த ரெண்டு பேரும் தான் இருக்கணும். வேற யாருமே இருக்கக்கூடாது. அந்த வீட்டு அதிபதியான சூரியன் வந்து ஆட்சியாக இருக்கிறாருலாம் சந்தோஷப்படக்கூடாது. அவன் தான் அங்கே அநியாயத்துக்கு சிரமத்தை துடுவான். இந்த மேச லக்னத்துக்காரங்களுக்கு 5ல் சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து பூர்வீக சொத்து சுகங்கள் நிலைக்காது. சரிங்களா? அதுக்கு அடுத்து குழந்தை பாக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை தரும். அதே மாதிரி அந்த ஐக்யூன்னு சொல்கிறோம் பாருங்க, இன்டலெக்ட், நுண்ணறிவு, அதுக்கெல்லாம் குறைஞ்சி போயிடும். இவன் வளர வளர அந்த பூர்வீகம் பூரா கொஞ்சம் இதாகிக்கிட்டே இருக்கும். இது பூரா நான் சொல்கிறது பூரா ஒரு 60-65%. இதுக்கு மேலே நுணுக்கமாக பார்க்கறதுக்கான ஃபார்முலா பூரா வேறு.
அது வந்து சுய ஜாதகம் அவங்களோட அமைப்பு வச்சு தான் பார்க்க முடியும்.
ஆமாம்மா, அதான் அந்த டிகிரி கணக்கு எடுக்கணும். லக்னத்தோட டிகிரி, ரெண்டாம் வீட்டு டிகிரி, மூணாம் வீட்டு டிகிரின்னு எடுத்து அதை வச்சு பலன் சொல்லணும். அந்த மெத்தடை வேறு.
இப்போ ஆறாம் வீடு.
அது வந்து தொழில்முறை ஜோசியர்களுக்கு தான் பயன்படும்.
இப்போ ஆறாம் வீடு.
ஆறாம் வீடு கன்னி. இந்த கன்னி ராசின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சர்வீஸ் ஓரியன்டாக இருப்பாங்க. இது நல்லதை செய்யணும் இருக்கும் பட்சத்தில் அப்போ அங்கே யார் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் சூரியனும் புதனும் எந்த ராசியில் வேணாலும் இருக்கலாம். கன்னியில தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. எந்த ராசிலையாவது சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் இருக்கான்னு பார்க்குறோம், சேர்ந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த கன்னி ராசியில் ராகு அல்லது கேது இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகனுக்கு வந்து உழைப்பு உழைப்பு உழைப்பு, அதை தவிர அவனுக்கு வேற சிந்தனையே இருக்காது. அது மூலியமா இவன் வந்து பேரும் புகழும் அடைவான். சரிங்களா? அப்படி இல்லாம இந்த சூரியன் ஒரு ராசிலையும் புதன் ஒரு ராசிலையும் இருக்கிறாங்கன்னா இங்க இருக்கிற ராகு கேதுவே அவனை வந்து கெடுத்து விடுவாங்க. முதல்ல என்னத்தை கெடுப்பாங்கன்னா ஆரோக்கியத்தை கெடுத்து விடுவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த தயக்கம்ன்றது இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு செய்ய வேண்டியது பாப்பா நாளைக்கு செய்வோம், நாளைக்கு செய்வோம், இப்படியே தள்ளி போட்டு போட்டு அது மூலியமாவே கெட்டு போயிடுவாங்க. ரைட். இப்போ ராகு கேது இல்லாம வேற யார் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா சனி இருக்கலாம். சனி இருந்தால் நல்லது. இந்த ராகு கேது என்ன செய்யறாரோ அதே வேலையை சனியும் செய்யும். மற்ற யார் இருந்தாலும் அந்த கெடுத்து விடுவாங்க.
இப்போ ஏழாம் வீட்டில் சார்.
ஏழாம் வீடு மேச லக்னத்துக்கு ஏழாம் வீடுன்றது துலாம் ராசியில வருது. இங்க யாரு இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் தான் இருக்கலாம், ரெண்டு பேர் இருக்கலாம். முதல்ல வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கலாம். சூரியனும் புதனும் சேர்ந்து துலாம் ராசியில இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியா சனி இருக்கலாம். இவங்களை தவிர வேற யார் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஏழாம் வீடு கெட்டு, துலாம் ராசி கெட்டு போயிடும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பேர் இருந்துட்டா அற்புதமான வாழ்க்கை துணைவர் அமைவாங்க. இவர் என்ன நினைக்கிறாரோ இதைத்தானுங்க நானும் நினைச்சேன்னு அந்த பார்ட்னர் சொல்லுவாங்க.
ஆப்போசிட் பார்ட்னர் சார்.
அதே மாதிரி இவர் யாரோட பழகுறாரோ அவங்க பூராமே அறிவுபூர்வமான ரொம்ப நீதி நேர்மையோடு இருக்கிறவங்களா இருப்பாங்க. இங்கே போய் ராகு கேது இருக்கிறான்னு வைங்களேன், இதுக்கு மிஞ்சின சர்ப்பதோஷம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக இவன் பார்த்துக்கு வருஷம் பூரா பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது. கல்யாணம் ரொம்ப ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஆமாங்க.
இப்போ எட்டாம் இடம் சார்.
எட்டாம் அற்புதமான ராசி. எட்டாம் வீடு பார்த்து பயக்கக்கூடாத ராசி, அற்புதமான ராசி. இதுக்கு என்னென்னா அந்தரங்கம்னு சொல்லுவோம். அந்தரங்க வாழ்க்கையும் குறிக்கும், நமக்கு நமக்கு புரியாத விஷயம் பூரா புதிர்னு தானே சொல்லுவோம். புரிஞ்சுக்கிட்டோம்னா அது ஈஸி, புரியாத வரைக்கும் புதிர் இல்லைங்களா? இந்த விருச்சக ராசி 8ஆம் இடம் வந்து அங்கே வந்து ராகு அல்லது கேது இருக்குன்னு வைங்களேன், ரொம்ப நுணுக்கமான ஆளாக இருப்பான். எந்த ஒரு விஷயத்திலையும் 10 பேர் போட்டு யோசிச்சுட்டு இருக்கிறத இவன் வந்து ஒரு செகண்ட்ல இதுதான்டா விஷயம்ன்ற மாதிரி அவ்வளவு அறிவு கூர்மையாக இருப்பான். ரொம்ப ஸ்பார்க்லிங் மைண்டுன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருப்பாங்க. இவங்க இல்லாமல் அதே மாதிரி ரொம்ப ரொம்ப அமைதியாக இருப்பான். இவன் அந்த அளவுக்கு கெட்டிக்காரன்றதை காமிச்சிக்கவே மாட்டேன். ஒரு ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கே யோசிப்பேன். சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சயின்டிஸ்ட்டு, ஒரு ஹச்ஆர் இப்படி ஆளுமே தனியாக வேற ஒரு ரூமில் தான் இருப்பாங்க. மற்ற எல்லாரும் தான் அவரை போய் பார்ப்பாங்க. இவங்க போட்டு சார் நாங்களும் என்னென்னலாம் செஞ்சு பார்க்குறோம் முடியல சார்னா இதை செஞ்சு பார்த்தியான்னு கேட்பாரு. அந்த 100 பேர் சேர்ந்து அதை செஞ்சு பார்த்துருக்க மாட்டேன். இவர் சொல்லி இப்போ ஆமாம் சார்னு போனால் அது மட்டும்தான் ஃபால்ட் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமான இருக்கும். வேற யார் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கலாம், சூரியனோட சந்திரன் இருக்கலாம், அதாவது தேய்பிரை சந்திரன் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறப்ப தான் அற்புதமாக இருக்கும். வேற யாரும் இருக்கக்கூடாது. குருலாம் இருக்கவே கூடாது. குரு இருந்தாருன்னா சிரிச்சே கழுத்தறுத்து முடியும், சிரிச்சே கழுத்தறுத்து முடியும். அதே மாதிரி செவ்வாய் இருக்கிறான்னு வைங்களேன், ஆட்சியாக இருக்கிறாருன்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா அநியாயத்துக்கு கோபம் வரும். இல்லாட்டினா கோபமே வராமல் இருந்து திடீர்னு வந்த ஒரு செகண்டில் வந்த ஒரு கோபம் அவனுடைய வாழ்க்கையே ஸ்பாயில் பண்ணிப்போம். ஒரு விபத்து, எதிர்பாராத விபத்து நடக்கிறது, இல்லாட்டினா இவன் ஏதாவது யாருடைய மல்லு கட்டி உண்டு ஏதாவது தவறுகள் நடந்து போயிடுறது, இப்படிலாம் நடந்து போயிடும்.
திடீர் திடீர்னு சம்பவங்கள் நடக்கும்.
அவன் எதிர்பாராத சம்பவங்கள் ஒன்று இவனுக்கு விபத்தாகி போயிடும், இல்லாட்டினா இன்னொருத்தருக்கு விபத்தை உருவாக்கி கொடுத்துருவான்.
இப்போ 9வது இடம் சார்.
9 அற்புதமான இடம். மேச லக்னத்துக்கு 9ஆம் வீடு வந்து தனுசு ராசியில் வரும். தர்மத்தை குறிக்கக்கூடிய இடம். இங்கே யார் யாரெல்லாம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா முதல் ராகு கேது இருக்கிறாரான்னு பார்க்குறோம். இருந்தால் அற்புதம். அவனை வந்து ஒரு தர்மமானா கொண்டு வந்துடும். இவனை தேடி 4 பேர் யோசனை கேட்கறதுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. இவனு யோசனை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது பூரா சக்ஸஸ் ஆகும். ராகு அல்லது கேது இருக்கலாம். வேற யார் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா குரு அங்கேயே இருக்கலாம். வளர்பிறை சந்திரன் இருக்கு, சரிங்களா? வேற யாரும் இருக்கக்கூடாது. இவங்களை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வேற யாரா இருந்தால் அந்தந்த கிரகத்துக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த வழியில இவனை வந்து சிரமப்படுத்திடும். இப்போ குருவே இருக்கிறாருன்னு வைங்களேன், அவனை ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவ ஞானி ஆக்கிறோம். தர்ம சிந்தனை மட்டும்தான் இருக்கும். தன்னால் முடிஞ்ச ஒரு தர்மத்தை 4 பேருக்கு செய்யணும். சம்பாதிக்கிறத பற்றி அவன் நினைக்கவே மாட்டான். இப்போ அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு பொருளை பற்றி நினைக்கக்கூடிய ஒரு மனைவியை சேர்க்கிறோம்னு வைங்க, சிக்கலாகி போயிடும். அப்போ அதெல்லாம் பார்த்து தான் நம்ம சேர்க்கணும். அப்போ அங்கே யார் இருக்கலாம்? ராகு அல்லது கேது இருக்கலாம். இவங்க இல்லாமல் அடுத்து வேற யார் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன் இருக்கலாம், குரு இருக்கலாம். நல்லா இருக்கும்.
அடுத்ததா 10வது.
10ன்றது மேச லக்னத்துக்கு மகர ராசி 10வது வீடாக வரும். அந்த வீட்டு அதிபதி சனி, சரிங்களா? அங்கே இருக்க வேண்டியது ராகு அல்லது கேது இருக்கலாம். 10ஆம் இடத்துல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். நம்ம செய்யக்கூடிய செயல்கள், கௌரவம், இதை பூரா குறிக்கக்கூடியது. இவனுக்கு வந்து கௌரவம் மட்டும்தான் மெயின். இவனை தேடி எல்லாமே வரும். அவன் கவலையே பட தேவையில்லை. அதுக்கான முயற்சிகள் பூரா செஞ்சுக்கிட்டே இருப்பான். எல்லாமே இவனுக்கு கிடைச்சிரும். ராகு அல்லது கேது இருக்கலாம். வேற யார் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாம். வேற யாரும் இருக்கக்கூடாது, இருந்தால் டிஸ்டர்ப் ஆயிடும். இதே தான் கும்பத்துக்கு. கும்பம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீடா வரும், அதிர்ஷ்டஸ்தானம் இல்லைங்களா? அங்கே வந்து எப்படி நம்ம மகரத்துக்கு சொன்னேன் பாருங்க 10ஆம் வீட்டில், அதே மாதிரி அங்கே இருக்க வேண்டியது வந்து ராகு கேது இருக்கலாம், சூரியன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாம், தனித்தும் கூட இருக்கலாம். இந்த புதன் வந்து தனித்து கூட இருக்கலாம், நல்லது செய்வார். சுக்கிரனும் இருக்கலாம், மிக மிக சிறப்பாக இருக்கும். இவனும் பார்த்தீங்கன்னா இவனை தேடி எல்லாமே வரும். எந்த கிரகமும் இருக்கோ அந்த கிரக காரக வழியில் அபரிதமான யோகங்கள் இவனுக்கு கிடைக்கும்.
அடுத்ததாக கடைசியாக 12வது வீடு.
12 மோட்சஸ்தானம். மோட்சம்னா மன நிறைவுன்னு அர்த்தம். மோட்சம்னா என்ன அர்த்தம்னா மன நிறைவு. அப்போ எப்போ இவனுக்கு மன நிறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே யார் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கலாம், செவ்வாய் இருக்கலாம், சரிங்களா? வேற யாருமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி தேய்பிரை சந்திரன் இருக்கலாம். யார் யார் இருக்கலாம்? செவ்வாய் இருக்கலாம், சூரியன் இருக்கலாம், தேய்பிரை சந்திரன் இருக்கலாம். இந்த 3 பேர் இருக்கலாம், மற்ற யாருமே இருக்கக்கூடாது.
இப்போ வந்து ஒரு ஒரு வீட்லேயுமே வந்து நல்ல என்ன கிரகங்கள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? ஸோ இந்த கிரகங்கள்லாம் இருந்தால் அவங்களோட ஜாதகம் வந்து நல்ல அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது கூட சேர்ந்து நல்ல தசாபுத்தியும் இருந்தா அந்த ஜாதகம் வந்து எப்படி இருக்கும்?
ஆமாம், கண்டிப்பாக அது வேணும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த வீட்டு பலன் பூரா நடக்கணும்னா அவனுக்கு அந்த வீட்டு பலன் நடக்கக்கூடிய தசா புத்தி நடக்கணும்.
குறிப்பாக என்ன தசா வந்து அவங்களுக்கு நல்லது பண்ணும் மேஷ லக்னத்துக்கு?
மேச லக்னத்துக்கு அதுக்கு அந்த இடம் ரொம்ப இது சாரம்லாம் பார்க்கணும். இப்போ ஒரு தசை நடக்குது, அப்போ அந்த வீட்டில் இருக்க கிரகம் இருக்கு பாருங்களேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து மேச லக்னம், மேச லக்னத்தில் ராகு இருக்கிறார், நல்லது செய்கிறார். இப்போ யார் அந்த வீட்டுக்கு நல்லது செய்வானா, இந்த ராகுவோட நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கும் இல்லையா?
ராகுவோட
நட்சத்திரத்தில் ஒரு செவ்வாய் இருக்கிறாருன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க. அந்த செவ்வாயோட திசை நடக்கிறப்ப அவர் வந்து ராகுவோட நட்சத்திரத்தில் இருந்தாருன்னா ராகு லக்னத்தில் இருக்கிறதுனால நன்மை செய்யும். இது பெரிய ஒரு விஷயம்.
ஒரு பெரிய ஓகே
ஆமாம், திரும்ப ஒரு கூட உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ராகு வந்து மேசலத்தில் இருந்து நல்லது செய்கிறார். இது எப்போ நடக்கும்னா இந்த ஜாதகத்தில் அடுத்து பாருங்க, பாதசாரம்னு ஒரு கட்டம் போட்டு இதில் இந்த ராகுவோட சாரத்தில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. பார்க்குறப்ப செவ்வாய் இருக்கிறாரு, இல்லைன்னா சூரியன் இருக்கிறாருன்னா இப்போ அந்த ஜாதகருக்கு சூரிய திசையோ இல்லைன்னா செவ்வாய் திசையோ நடக்கிற காலகட்டத்தில் இந்த ராகு வந்து வீட்டுக்கு வேலை செய்யும். அது அந்த 12ல கேது இருந்தால் நல்லது, அவங்களுக்கு வந்து மறுபிறவி இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இதுக்கு என்ன காரணம்ன்றதை சொல்லிடுவோம். 12ன்றது மோட்சஸ்தானம்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுக்கு நம்ம தமிழ்ல என்ன சொல்ல, மன நிறைவு. இப்போ எப்போ நமக்கு வந்து மறுபிறவி வரும்னா, இப்போ நம்மளுடைய ஆசைகள்லாம் நிறைவேறாமல் போயிடுச்சுன்னு வைங்க, அப்போ திரும்ப அதை அனுபவிக்கிறதுக்காக மறுபிறவி எடுப்போமா? இந்த பிறவிலேயே நமக்கு வந்து நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறிச்சுன்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு வந்து மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்னதுல இருந்து யார் யாருக்கெல்லாம் மறுபிறவி இல்லை, எந்த ஒரு கிரகம் 12ஆம் வீட்டில் அவங்கவுங்களுக்குன்னு 12 மேச லக்னத்துக்கு 12 மீனத்தில் வரும், ரிஷப லக்னத்துக்காரனுக்கு மேசம் 12ஆம் வீடாவது. அது வந்து நல்லதை செய்யணும் இருக்கும் பட்சத்தில் நல்லா இருந்தால் அவங்களுக்கு பூரா மறுபிறவி இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ மேசம் ரிஷப லக்னம் 12ல ராகு அல்லது கேது இருந்தால் அவங்களுக்கு வந்து மறுபிறவி இல்லை. ஏன்னா அவங்களுடைய மனசு எதிர்பார்ப்பு எல்லாமே இப்போ இந்த பிறவிலே நிறைவேறி இருக்கு. அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து மேஷ லக்னத்துக்கு இன்னைக்கு முடிச்சிருக்கோம்.
நல்ல
அடுத்தடுத்த லக்னத்துக்கு அடுத்தடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம் சார்.
சந்தோஷம்.
ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க.